சாரிண்ணா, தெரியாத கீழே வந்துச்சுண்ணா.
டேய் டேய் டேய், ஸ்பேனர் பிடிக்க தெரியுதாடா இங்க? அது டொமன் கீழே போடுற. நான் ஒரு வேளை நின்று இருந்தேன்னா என் தலையில விழாது. அப்பவே அந்த அக்கா கிட்ட சொன்ன, நீ எதுக்குமே வேலைக்கு ஆக மாட்டே அப்படின்னு. சில பேர் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் நீ தண்டன்டா. அதனால தான் என் கூட வேலைக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க போல, என் தலையில கட்டி வச்சுக்கிறாங்க. ஐயோ, உன்னை வச்சு நான் என்னதான் பண்றதோ. சீக்கிரம் முடிச்சுட்டு வாடா.
சொல்லுங்கம்மா. வீட்டில் வந்தா சரி அண்ணன்கிட்ட சொல்லி பார்க்குறேம்மா. சரி கண்டிப்பாக வரணுமா. சரி சொல்கிறேம்மா, அண்ணனை கூப்பிட்டு வரேம்மா. சரிம்மா. அண்ணா, அம்மா வீட்டில் வந்து சாப்பிட சொல்கிறாங்கண்ணா, போகலாமா?
ஆ சரி போலாம்.
சரி நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேண்ணா.
அக்கா போதுங்க போதுங்க அக்கா.
போதுங்க போதுங்க போதுங்க.
சாப்பிடுப்பா. எப்படி வேலை செய்கிறான் இவன்? ஒழுங்கா பண்ணுறானா?
யார் இவனா? காலைல என் தலையில அட்ஜஸ்டபிளை போட்டிருப்பான். நல்ல வேளை நான் நவுந்து நின்றுட்டு இருந்தேன், இல்லைன்னா என் தலையிலேயே போட்டிருக்கோம். எதுவும் பிடிக்க தெரில, ஸ்பேனர் பிடிக்க தெரில, வேலையை ஒழுங்காகவே பார்க்க மாட்றான். என்னத்த பண்ணுறது? நான் அப்போவே சொன்னேன் இல்லைக்கா, இவன் என் கூட அனுப்பாதன்னு. எனக்கு எதுவுமே வர மாட்டேங்குதுக்கா, கஷ்டமாகுது. சாப்பிட்ற
அவன் சின்ன வயசுலேருந்தே இப்படி தான்டா. ஏதோ காலேஜ் லீவு, அதனால சரி உன் கூட அமிச்சேன் நான். சரி வேலை கற்றுப்பான்ட்டு. இவன் என்னடானா இப்படி இருக்கான், என்னத்த பண்ண போறானே தெரில. வேலைக்கெல்லாம் போய் ஷோ சி. ஏய் சாப்பிட்றா.
போதும்மா, சாப்பிட முடியலம்மா. நம்ம ரெண்டு வாட்டிக்கு மேலே தப்பு பண்ணிட்டா மூணாவது வாட்டி அவங்களே முடிவு பண்ணிருவாங்க நமக்கு எதுவுமே வராதுன்னு. குறை சொல்ல தெரிஞ்ச அவங்களுக்கு வழி சொல்ல தெரியாது. ஆனால் பெற்றவங்களே இப்படி சொல்லும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நமக்கு என்ன வரும் வராதுன்னு நம்ம தான் முடிவு பண்ணணும், அடுத்தவங்க இல்லை.